தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, திருவசனங்கள் இருபத்தைந்து தொடங்கி முப்பத்தி ஏழு முடிய. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கின்றது, அதில் நீர் என்ன வாசிக்கின்றீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உன் முழு மனதோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூறுவாயாக. உன் மீது நீ அன்பு கூறுவது போல உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூறுவாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாக சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமிலிருந்து எரிக்கோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகள் ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராய் விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாக அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவரை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சவாரி சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் ஆகப்பட்டவருக்கு இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகின்றது என்று இயேசு கேட்டார். அதற்கு திரு திருச்சட்ட அறிஞரும், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். இது வாழ்வு தரும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய வாசகமானது ஒரு அழகான வாசகம். நாங்கள் திரும்ப திரும்ப கேட்கிற வாசகம், நல்ல சமாரித்தன் உவமை. இங்கே நாங்கள் பார்த்தால் இயேசு பல அழகான செய்திகளை விட்டு செல்லுகின்றார். அதாவது அந்த கால சமூகத்தை நாங்கள் எடுத்து பார்த்தால் முக்கியமாக அந்த சமுதாயமானது பல பிரிவினைகளாக இருந்தது. அதாவது சமாரியர்கள், யூதர்கள் என்று பல சமூகத்தில் பிரிந்திருந்தார்கள். இயேசு யூத சமூகத்திலிருந்து வந்தது வந்ததால் சமாரியர்கள் என்று சொல்லும்போது சமாரியர்கள் ஆனவர்கள் கலப்பு திருமணம் முடித்தார். யூதர்கள் மற்றைய சாதியினோடு கலந்ததால் அவர்கள் சமாரியர்களாக கருதப்பட்ட அவர்கள் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே இதற்குள் இயேசு அவர்களையும் அன்பு செய்தவராக இருந்தார். இயேசு யாரையும் தள்ளி வைத்ததில்லை. இயேசு அவர்களுக்கு அழகான ஒரு உவமையின் மூலம் அதையும் தெரிவுபடுத்துகின்றார். அதாவது இயேசு அவர் யாருக்கு எல்லோருக்காகவும் வந்திருக்கின்றார். எல்லா பாவிகளையும் தேடி வந்தார். இந்த உலகத்தில் இருக்க ஒவ்வொருவருக்காகவும் வந்தார் என்ற அழகான செய்தியையும் எங்களுக்கு ஈட்டிச் சொல்லுகின்றார் இன்றைய செய்தியில. இந்த திருச்சட்ட அறிஞர் இயேசுவோடு அழகான முறையில் கதைக்கின்றார். இயேசுவுடைய நல்லவராகவும் காட்டிக்கொள்ள வேண்டும். அதோடு அவரும் இயேசுவை சோதிக்கும் நோக்குடமும் அவரிடம் கேட்கும் கேள்விகள், அதாவது இந்த பத்து கற்பனை இரண்டு கற்பனையாக நாங்கள் மாற்றினால் கடவுளை அன்பு செய்து பிறரை அன்பு செய்வது, இதை நீ செய்தால் நீ வாழ்வாய் என்று இயேசு சொல்லுகின்றார். அப்ப இந்த திருச்சட்ட அறிஞருக்கு இன்னும் அவர் என்ன நேர்மையாளராக காட்ட விரும்பி கேட்கின்றார், என்னுடைய அடுத்திருப்பவர் யார், எனக்கு அடுத்திருப்பவர், அதாவது நான் வா அவர்களுக்கு அன்பு செய்யணும்னா யார், அது என்னோடு இருப்பவர்கள் யார் என்று கேட்கும் கேள்விக்கு இயேசு கூறிய உவமைதான் இந்த நல்ல சமாரித்தன் உவமை. எல்லோருக்கும் பரிச்சயமான உவமை. எல்லோரும் அதை அழகான முறை எடுத்து காட்டுவார்கள். நாங்கள் பார்த்தால் முக்கியமாக இரண்டு உவமைகள் மிகவும் முக்கியப்படுகின்றது. பைபிள் எடுத்து பார்த்தா திருவிவிலியத்தில் ஒன்றுதான் நல்ல சமாரித்தன் மற்றும் ஊதாரி மைந்தன் உவமை. இதுல இந்த நல்ல சமாரித்தன் உவமைக்குள்ள நாங்கள் என்ன எடுக்கலாம் என்று பார்க்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதுல இயேசு கூறிய இந்த உவமையில சமாரி சமாரியன் ஒருவரும் யூதர் ஒருவரும் இங்கே குருக்கள் எல்லாரும் காட்டப்படுகின்றார்கள். எனவே நாங்கள் பார்த்தால் இங்கு இந்த ஒரு யூதன் என்ன செய்கிறான், பயணம் செய்கின்றான். பயணம் செய்யும் போது எரிக்கோவுக்கு போகும் வழியில கள்வர் கையில் அகப்பட்டு அடிபட்டு குத்துயிராக கிடக்கின்றான். அப்போது இந்த குத்துயிராக இருந்த நேரம் குரு ஒருவர் அந்த வழியில போகின்றார். இந்த குரு என்ன செய்கிறார், கண்டதும் காணாதுமா போறார். அடுத்தது லேவியர் ஒருவர் வருகின்றார். இதெல்லாம் இந்த கோயில்ல வேலை செய்பவர்கள், கோயில்ல பணி செய்பவர்களாக இருக்கின்றார். லேவியரும் அவ்விடத்து வந்து கண் கண்டதும் மறுபக்கமாக விலகிச் செல்கிறார். ஆனால் அங்கே வந்த ஒரு சமாரியர் இதை கொண்டு பரிவு கொள்கின்றார். அவர் மீது பரிவு கொண்டு அவருடைய காயங்கள் எல்லாம் சரி செய்து அவரை ஏற்றி ஒரு சாவடியை கொண்டு போய் கவனித்துக் கொள்ளுகின்றார். எனவே இயேசு கேட்கின்றார், இந்த மூவருள் யாரு அவருக்கு எடு அடுத்திருப்பவர் என்று உங்களுக்கு தெரிகின்றது என்று இந்த முக்கியமாக இங்கு இருந்த திருச்சட்ட அறிஞரிடம் கேட்கின்றார். அவர் சொல்லுகின்றார், அவருக்கு பேர் சொல்லக்கூட விருப்பம் இல்லை. அதாவது இந்த சமாரியர் என்று சொல்லக்கூட அவருக்கு வழி வாயில வருவதில்லை என்றால் அவ்வளவு கவலை அவர்கள் அவர்களை ஒதுக்கி வச்சு வெறுத்தவர்களாக இருந்தார். ஆனால் இயேசு அவர்களிடம் அந்த வார்த்தையை கூட எடுக்க முடியவில்லை. அவர் சொல்லுகின்றார், அவருக்கு இரக்கம் காட்டியவரே, எனவே அப்படியே நீரும் செய்யும், உங்களுக்கு வாழ்வு கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எங்களுடைய வாழ்வில் இவ்வளவு தூரத்துக்கு ஒருவரை நாங்கள் சாதி சாதியாக பார்த்து வெறுக்கின்றோம். மனிதன் மனிதனை எவ்வளவு தூரத்துக்கு ஒதுக்கி வைக்கின்றோம். சமுதாயத்துல அவன் நான் மேல இன்னொரு ஆள் கீழே, ஒரு ஆளுக்கு நாங்கள் எப்படி அவர்களை கவனித்துக் கொள்ளுகின்றோம். இதெல்லாம் இயேசு இந்த உவமையிலும் எடுத்து காட்டுகின்றோம். நாங்கள் மற்றவர் பால் எவ்வளவு தூரத்துக்கு அன்பு கொள்ளுகின்றோம். ஒரு கிறிஸ்தவனாக இருந்து நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு மாறியவர்களாக இருக்கிறோம், மாறிய எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கிறோம். நாங்கள் பரிவு கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் யாருக்கும் அன்பு செய்ய நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். நாங்கள் யாரையும் தகாத முறையில் நினைக்கக்கூட கூடாது. அது இயேசுவோடு வாழுபவர்களுக்கு தரும் பெரிய ஒரு கட்டளையாக அமைகின்ற. நாங்கள் மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும், மற்றவர்கள் மீது பரிவு கொள்வோம், மற்றவர்கள் மீது அன்பு கொண்டு வாழ நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். இந்த சமாரித்தன் உவமையில் நாங்கள் பார்த்தால் எவ்வளவு தூரத்துக்கு இது உண்மையாகின்றன. நாங்கள் எல்லாத்தையும் கடந்து போக வேண்டும் உண்டு. எங்களுடைய சமயங்கள், எங்களுடைய சாதிகள், எங்களுடைய வாழ்க்கை நெறிகள், கட்டுப்பாடுகளுக்கு அகன்று அதை எல்லாத்தையும் நாங்கள் துறந்தவர்களாக வாழவும் அழைக்கப்படுகின்றோம். ஒருவருக்கு நாங்கள் அன்பு செய்கிறோன்னு சொன்னால், ஒருவரை நாங்கள் நேசிக்கிறோன்னு சொன்னால், கடவுளுடன் நாங்கள் போகணும், வாழ்வு கிடைக்கணும்னு சொன்னால், இது எல்லாத்தையும் துறக்க நாங்கள் ஆயத்தமாக வேண்டும். ஆண்டவர் கேட்பது இதுதான். எங்களுடைய வாழ்வில் நாங்கள் இதை செய்ய முடியும் என்றால் உண்மையாகவே அந்த விண்ணக வாழ்வு எனக்கு பரிசாக கொடுக்கப்படுகின்றது. நாங்கள் நிறைய இடங்கள் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நிறைய இடங்கள் நாங்கள் ஆஹ் முடியாமல் இருக்கின்றது. கடவுளுக்கு கடவுளோடு நாங்கள் வாழும் ஒவ்வொரு பொழுதும் ஆண்டவரிடம் நாங்கள் நெருங்கி வாழணும் என்றால் நாங்கள் அன்பு செய்வர்களாக மாற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த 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 உவமையில் வரும் சமாரித்தன் நினைத்திருந்தால் இவன் ஒரு இவன் ஒரு வேறு சாதியன், இவன் ஒரு ரோம இவன் ஒரு யூதன், இவனுக்கு நான் என்ன உதவி செய்யணும்னு செஞ்சா அவன் இறந்திருப்பான் அந்த இடத்துல. அன்பார்ந்தவர்களே, நாங்கள் எவ்வளவு தூரத்துக்கு எல்லாத்தையும் கடந்து உதவி செய்யும் ஒரு மனப்பான்மை கொண்டு வரணும். நாங்கள் வெட்டினால் எல்லோருக்கும் ரத்தம் வரும், எல்லாம் சிவப்பாகத்தான் இருக்கும், பச்சை நீலம் மஞ்சள் இல்லை, எல்லோருக்கும் ஒரே மனது, ஒரே உடல். அந்த உடல்ல தான் எங்களுடைய எண்ணங்களை மாற்றி நாங்கள் வாழ்ற வாழாமல் நாங்கள் எல்லோரும் ஒன்றாக நினைக்க வேண்டும், அன்பாக வாழ வேண்டும் என்பது ஆண்டவருடைய அவாவாக இருக்கின்றது, இயேசுடைய அவாவாக ஆசையாக. எனவே ஆண்டவர் இயேசு எங்களுக்கு திரு திரும்ப திரும்ப எடுத்து சொல்ல, நாங்கள் இதை எல்லாத்தையும் கடந்தவர்களாக அன்பு செய்வர்களாக நாங்கள் வாழ அழைக்கப்படுகின்றோம். ஏனென்றால் சமுதாயத்துல பிரிவினை என்பது நுழைந்து கிடக்கின்றது, செறிவாக இருக்கின்ற நிறைய பிரிந்து பிரிவினைகளோடும் நாங்கள் சாதி குறைகள் நன்மை தீமைன்னு சொல்லி எல்லாரும் பிரிந்திருக்கும் இந்த சமுதாயத்தில் இயேசு சொல்லுவது அன்பு செய். இந்த அன்பு செய்தாலும் நாங்கள் எல்லாத்தையும் விடலாம். நாங்கள் அன்பினால இந்த திருச்ச திருச்சபை மட்டுமல்ல, எங்களுடைய வாழ்வை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். எங்களுக்கு வாழ்வு கிடைக்கணும்னா அன்பா நாங்கள் வாழணும். அதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் செய்தி எங்களை அழைத்து நிற்கிறது. நாங்களும் ஆண்டவரோடு வாழ நாங்கள் வரம் கேட்போம். முக்கியமாக ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு பொழுதும் இந்த பணிக்காக அழைக்கின்றார். நாங்கள் குருக்களாக இருக்கலாம், பொது நிலையராக இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை கொண்டிருக்கணும். கிறிஸ்துவை தாங்கியிருக்கும் கிறிஸ்தவர்கள். இயேசு சொல்லுவது மற்றவர்களுக்கு அன்பு செய், என்னுடைய எதிரியையும் நான் அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றேன், எனக்கு துரோகம் செய்பவர்களுக்காக செபிக்க அழைக்கப்படுகின்றேன், எனவே என்னை வெறுக்குபவர்களை நான் அன்பு செய்ய அழைக்கப்படுகின்றேன். அதுதான் கிறிஸ்தவ அன்பாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்தவர்களை, நாங்களும் தொடர்ந்து தியானிப்போம். இன்றைய நாள் இந்த சமாரித்தன், நல்ல சமாரித்தன் எங்களுக்கு தரும் செய்தியை நாங்கள் கொண்டு செல்வோம். அன்போடு வாழ வரம் கேட்போம். இன்றைய நாளுக்குள் நுழைவோம். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவருடைய அமைதியும் சமாதானமும் ஆண்டவர் உங்களோடு என்றுமே இருப்பாராக. ஆமென்.
ஹோலி மேரியில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.